புது வருடத்தை முன்னிட்டு டிசம்பர் 29, 30, 31 மாடர்ன் மோபைல் நிறுவனத்தின் அதிரடி விலைக்கழிவுகளுடனான விற்பனை. 50% கழிவுகளுடன் தளபாடங்களை பெற்றுக்கொள்ளும் அரிய வாய்ப்பு. தவணை கட்டணம், இலவச டெலிவரி என நம்ப முடியாத சேவை.
மாடர்ன் மோபைல் GmbH Swiss தமிழர்களின் நன்மதிப்பை வென்று வெற்றி நடை போடும் தமிழர் நிறுவனம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் குடியுரிமை பெற விரும்புபவர்களுக்கு புதிய தலையீடு, மொழித்திறன் விதிகளை கடுமையாக்க கோரிக்கை. கிறிஸ்துமஸ் காலத்தில் சுவிஸ் தபால் துறையில் புதிய சாதனை. ஒரு நாளில் மட்டும் 13 லட்சம் பார்சல்கள் விநியோகம். 2026 சுவிஸ் நிதி சமநிலை திட்டத்தில் மிகப்பெரிய பங்களிப்பாளராக ஜெனீவா 543 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலுத்துவதாக தீர்மானம். சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள மோரிகன் பகுதியில் அதிர்ச்சிகர சம்பவம். ரயிலில் மோதிய பெண் பரிதாப பலி. கூடுதல் வருமான விவரங்களை மக்களிடம் மறைக்கும் சுவிஸ் அரசியல்வாதிகள், வெளியான சர்ச்சைகள். கண்டோன் சுவிஸில் தெருவில் பாதசாரி மீது திடீர் தாக்குதல், இளைய வயது சந்தேக நபர் கைது. பாசல் நகரில் ஊதியத்திலிருந்து நேரடியாக வரி பிடித்தம் செய்யும் புதிய வரிமுறைக்கு எதிராக சர்ச்சை, மக்கள் வாக்கெடுப்பு நடத்த தீர்மானம்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH. சுவிஸில் 1.09 வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
தொடர்பென விரிவான செய்திகள். டிசம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுவிட்சர்லாந்தின் ஹெரிசான் நகரில் உள்ள காசேனன் தெருவில் அமைந்துள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பல கெல்லர் அறைகளில் திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத நபர் அல்லது நபர்கள் யாருக்கும் சந்தேகம் எழாத வகையில் அந்த குடியிருப்புக்குள் நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அவர்கள் கீழ்த்தளத்தில் உள்ள களஞ்சிய அறைகளுக்கு சென்று அங்குள்ள 3 மரக்கதவுகளை வன்முறையால் உடைத்து திறந்துள்ளனர். திருட்டுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் சேதமடைந்த 3 களஞ்சிய அறை கதவுகளுக்கான பழுது பார்ப்பு செலவு பல நூறு சுவிஸ் பிராங்குகள் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. திருடப்பட்ட பொருட்களில் பெரும்பாலும் உடைகள், உணவுப் பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்குகின்றன. இவற்றின் மொத்த மதிப்பு சுமார் 1000 பிராங்குகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. ஹெரிசா மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் சமீப காலமாக தனியார் குடியிருப்புகளை குறிவைத்து நடைபெறும் சிறிய அளவிலான திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக உள்ளூர் மக்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளதோடு சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது வாகனங்களை பார்த்தவர்கள் உடனடியாக தகவல் வழங்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை வழங்கும் நடைமுறையில் மொழித்திறன் அடிப்படையில் கடுமையான விதிமுறைகள் அமல்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள புதிய முன்மொழிவு அரசியல் வட்டாரங்களில் கவனம் பெற்றுள்ளது. இந்த முன்மொழிவை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீன் லுக் அடோர் சமீபத்தில் தாக்கல் செய்துள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள கூட்டாட்சி அளவிலான மொழித்திறன் நிபந்தனைகள் போதுமானவை அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். குடியுரிமை பெற விரும்பும் ஒருவர் அந்த நாட்டின் சமூகத்தில் முழுமையாக ஒன்றிணைவதற்கும் தனிப்பட்ட சுயாதீனத்தையும் தன்னாட்சியையும் அடைவதற்கும் மொழித்திறன் மிக முக்கியமானதென்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி தற்போது பேசும் மொழிக்கான குறைந்தபட்ச அளவாக உள்ள B1 நிலையை B2 நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்றும் எழுதும் திறனுக்கான அளவை A2வில் இருந்து B1 ஆக உயர்த்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது குடியுரிமை பெறும் விண்ணப்பதாரர்களின் மொழி அறிவு மேலும் உறுதியானதாக இருக்க உதவும் என அவர் கூறுகிறார். சில கண்டோன்கள் ஏற்கனவே தங்களது அளவில் கடுமையான மொழித் தேர்வு விதிகளை அமல்படுத்தியுள்ள நிலையில் அவை அனைத்தும் ஒரே மாதிரியான முறையில் கூட்டாட்சி அளவிலே அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதே நோக்கமாகும். இதன் மூலம் சுவிஸ் குடியுரிமை பெறும் நடைமுறை மேலும் ஒருங்கிணைந்ததாகவும் சமூக ஒருமைப்பாட்டை ஊக்குவிப்பதாகவும் அமையும் என அவர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரத்தில் ஊதியத்திலிருந்து நேரடியாக வரி பிடித்தம் செய்யும் புதிய வரி முறைக்கு எதிராக மக்கள் வாக்கெடுப்பு நடத்தப்படும் நிலை உருவாகியுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் பாசல் சிட்டி கண்டோன் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து உடனடியாக வரியை பிடித்தம் செய்து அதை வரித்துறைக்கு செலுத்தும் வித்ஹோல்டிங் டாக்ஸ் முறையை அறிமுகப்படுத்த ஒப்புதல் வழங்கினர். தற்போது சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ள வரி முறையிலிருந்து இது முற்றிலும் வேறுபட்டதாகும். வழக்கமாக ஊழியர்கள் தங்களது முழு வரி தொகையையும் ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் ஒரே முறையாக செலுத்துகின்றனர். மாதாந்திர சம்பளத்தில் சமூக காப்பீட்டு கட்டணங்கள் மட்டுமே பிடித்தம் செய்யப்படுவது இன்றைய நடைமுறையாக உள்ளது. ஆனால் புதிய முறையால் நிறுவனங்களுக்கு கூடுதல் நிர்வாக சுமை ஏற்படும் என பாசல் முதலாளிகள் சங்கமும் வர்த்தக சபையும் கவலை வெளியிட்டுள்ளன. சம்பள கணக்கீடு, வரி கணக்கீடு மற்றும் அதை அரசாங்கத்துக்கு மாற்றுவது போன்ற பணிகள் நிறுவனங்களுக்கு சிக்கலாக மாறும் என்பதே அவர்களின் முக்கிய எதிர்பார்ப்பாகும். இதனை எதிர்த்து அந்த அமைப்புகள் பொதுமக்கள் மனுவை தொடங்கியிருந்தன. தேவையான எண்ணிக்கையிலான கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த விவகாரம் 2026 நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள மக்கள் வாக்கெடுப்புக்கு கொண்டு செல்லப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்கெடுப்பு முடிவின் அடிப்படையிலேயே பாசலில் புதிய வரிமுறை அமல்படுத்தப்படுமா என்பது தீர்மானிக்கப்படவுள்ளது.
கண்டோன் சுவிஸில் கடந்த நவம்பர் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நள்ளிரவை தாண்டிய சிறிது நேரத்தில் வெல் தெருவில் 29 வயதுடைய ஒரு பாதசாரி மீது எதிர்பாராத விதமாக தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அந்த நபருக்கு தலையில் கடுமையான காயங்கள் ஏற்பட்டதோடு உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் தாக்குதலுக்கு பொறுப்பான சந்தேக நபரை அடையாளம் காண முடிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் சம்பவம் நடந்த நேரத்தில் 17 வயதாக இருந்த சுவிஸ் கண்டோனில் வசிக்கும் ஒரு சுவிஸ் இளைஞர் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. விசாரணையின் போது குறித்த இளைஞர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும் இதையடுத்து அவர் மீது சுவிஸ் கண்டோன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் இளையோர் குற்றவியல் பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இவ்வகை வன்முறை சம்பவங்கள் குறித்து போலீசார் தொடர்ந்து கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். கடந்த கிறிஸ்துமஸ் காலம் சுவிட்சர்லாந்து தபால் துறைக்கு மிக பிஸியான காலமாக அமைந்ததாக சுவிஸ் போஸ்ட் தெரிவித்துள்ளது. பிளாக் ஃப்ரைடே முதல் கிறிஸ்துமஸ் வரை உள்ள காலகட்டத்தில் நாடு முழுவதும் மொத்தம் 2.3 கோடி பார்சல்கள் பிரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளன. இது 2024ஆம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் 3.1% அதிகமாகும் என மஞ்சள் மாபெரும் நிறுவனம் என அழைக்கப்படும் தபால் துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த முன் கிறிஸ்துமஸ் காலத்தில் 2025 டிசம்பர் 2ஆம் தேதி ஒரு நாளில் மட்டும் 13 லட்சம் பார்சல்கள் கையாளப்பட்டுள்ளன. ஒரே நாளில் இவ்வளவு பெரிய அளவிலான பார்சல்கள் கையாளப்பட்டமை சுவிஸ் தபால் துறை வரலாற்றிலே முதல் முறையாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து தபால் துறையின் தலைமை நிர்வாக அதிகாரி பாஸ்கல் கிரேடர் பணியாளர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துள்ளார். தபால் துறையின் உண்மையான இதயம் அதன் ஊழியர்களே என கூறிய அவர், கிளைகள் மற்றும் பார்சல் பிரிப்பு மையங்களில் கடும் வானிலை, நகர போக்குவரத்து மற்றும் கிராமப்புற சவால்களை மீறி தினந்தோறும் அர்ப்பணிப்போடு பணியாற்றும் பணியாளர்களின் உழைப்பு வாடிக்கையாளர்களுக்கும் முழு சுவிட்சர்லாந்துக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என பாராட்டினார். இணைய வர்த்தகத்தின் வளர்ச்சி காரணமாக நடுத்தர மற்றும் நீண்ட காலத்தில் பார்சல் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என சுவிஸ் தபால் துறை எதிர்பார்க்கிறது. இதனை கருத்தில் கொண்டு அடுத்த 10 முதல் 15 ஆண்டுகளில் ஹேக்கிங்கன், டைலன்ஸ் மற்றும் ஃப்ரவன்ஃபீல்ட் ஆகிய இடங்களில் 25 ஆண்டுகளுக்கு மேல் இயங்கி வரும் தேசிய பார்சல் மையங்களை மறுசீரமைத்து நவீனமயமாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் கட்டுமான பணிகள் நடைபெறும் காலத்திலும் எதிர்கால தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் 2026ஆம் ஆண்டின் முதல் பாதியில் ஃப்ரவன்ஃபெல்டில் ஒரு பிராந்திய பார்சல் மையம் அமைக்கும் பணிகள் தொடங்கப்படும். தேசிய மையத்துக்கு அருகே அமைக்கப்படும் இந்த மையம் 2029 கிறிஸ்துமஸுக்கு முன் செயல்பட தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சுமார் 200 புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாகும். அதேபோல் 2026ஆம் ஆண்டில் ஊட்டோப் பகுதியில் உள்ள பிராந்திய பார்சல் மையத்தில் கூடுதல் பார்சல் பிரிப்பு இயந்திரம் நிறுவப்படவுள்ளது. இது அந்த ஆண்டின் கிறிஸ்துமஸுக்கு முன் பயன்பாட்டுக்கு வரும் என்றும் அங்கு மேலும் 40 புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் தபால் துறை தெரிவித்துள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் 14 இடங்களில் சுவிஸ் தபால் துறை பார்சல் பிரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் செல்வம் அதிகமுள்ள கண்டோன்கள் பொருளாதார ரீதியாக பலவீனமான பகுதிகளுக்கு நிதியுதவி வழங்கும் நிதி சமநிலை திட்டம் எனப்படும் அமைப்பில் 2026ஆம் ஆண்டில் ஜெனீவா முதல் முறையாக மிகப்பெரிய பங்களிப்பாளராக மாறவுள்ளது. இதன் கீழ் ஜெனீவா கண்டோன் மட்டும் 543 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலுத்த வேண்டியிருக்கும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இதுவரை அதிக அளவு பங்களிப்பு வழங்கி வந்த சூரிச் மற்றும் ஜுக் ஆகிய கண்டோன்களை ஜெனீவா பின்னுக்கு தள்ளியுள்ளது. 2022ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தின் மற்ற அனைத்து கண்டோன்களையும் விட ஜெனீவா அதிக வரி வருவாயை வசூலித்ததே இந்த மாற்றத்துக்கான முக்கிய காரணமாகும். அரசு காசோலைகளில் இவ்வளவு பெரிய வருமானம் சேர காரணமாக இருந்தது சர்வதேச சரக்கு சந்தை வர்த்தகமே என கூறப்படுகிறது. எண்ணெய், உலோகம், விவசாய பொருட்கள் உள்ளிட்ட சரக்குகளின் வர்த்தக மையமாக ஜெனீவா விளங்குவதால் அந்த துறையிலிருந்து கிடைத்த வருவாய் மாநில நிதியை பெரிதும் உயர்த்தியதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி அமைப்பில் கண்டோன்களுக்கிடையே சமநிலையை உறுதிப்படுத்தும் இந்த நிதி சமநிலை திட்டம் முக்கிய பங்காற்றி வருகிறது. ஜெனீவாவின் அதிகரித்த பங்களிப்பு நாட்டின் மொத்த பொருளாதாரத்தில் அதன் முக்கியத்துவத்தை மேலும் வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள மொரிச்சன் பகுதியில் திங்கட்கிழமை காலை நிகழ்ந்த ரயில் விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பேர்ன் கண்டோனல் போலீஸ் தகவலின்படி காலை 8:50 மணிக்கு முன்பாக மோரிக்கன் ரயில் நிலையத்திலிருந்து அவசர அழைப்பு வந்துள்ளது. இதுவரை தெளிவாக தெரியாத காரணங்களால் அந்த பெண் ரயில் பாதையில் விழுந்துள்ளார். உடனடியாக அவசர பிரேக் செயல்படுத்தப்பட்ட போதிலும் வேகமாக வந்த ரயில் அவரை மோதியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் ஏற்பட்ட கடுமையான காயங்களால் அந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் அடையாளம் குறித்து சில உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளன என்றாலும் அதிகாரப்பூர்வ அடையாள உறுதிப்படுத்தல் இன்னும் நிறைவு பெறவில்லை என பேர்ன் காவல்துறை தெரிவித்துள்ளது. ரயிலில் பயணம் செய்த அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு மாற்று பேருந்துகள் மூலம் தங்களது இலக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்தினால் பாதிக்கப்பட்ட ரயில் பாதை சுமார் 3 மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பான விசாரணைகள் பேர்னர் ஜூரா சீலான் பிராந்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் தலைமையில் தொடங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து எவ்வாறு நடந்தது என்பது குறித்து முழுமையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
சுவிட்சர்லாந்தில் வாடகைக்கு எடுத்த காரை திருப்பிக் கொடுக்காமல் வெளிநாட்டுக்கு அனுப்ப முயன்ற வழக்கில் கானா நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு 11 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கு எல்லை தாண்டிய வாகன மோசடிகள் தொடர்பான விவகாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. குறித்த நபர் சுவிட்சர்லாந்தின் லவுசன் நகரிலிருந்து ஒரு BMW காரை வாடகைக்கு எடுத்துள்ளார். ஆனால் ஒப்பந்த காலம் முடிந்த போதும் அந்த காரை அவர் திருப்பிக் கொடுக்கவில்லை. அதன் பின்னர் அவர் எங்கே சென்றார் என்பதும் தெரியாமல் மாயமானதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் அந்த வாகனம் டில்பரி போர்ட் துறைமுகத்தில் ஒரு கண்டெய்னருக்குள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கார் கானா நாட்டுக்கு அனுப்பப்படவிருந்தது என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட போது தாம் காரை நிறுத்திய இடத்தில் அது காணாமல் போய்விட்டதாகவும் கார் மாயமானதுக்கும் தமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த காலத்தில் அந்த நபர் மீண்டும் காணாமல் போனார். நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் உண்மையிலே கார் திருடப்பட்டிருந்தால் உடனடியாக போலீசில் புகார் அளித்திருக்க வேண்டும் என நீதிபதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை என்றும் மேலும் அந்த வாகனம் கானாவுக்கு அனுப்பப்படவிருந்தது தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளதால் இது தற்செயலான சம்பவம் என நம்ப முடியாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த நபருக்கு 11 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆயினும் தற்போது அந்த நபர் எங்குள்ளார் என்பது அதிகாரிகளுக்கு தெரியாத நிலையில் அவர் இல்லாமலேயே இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பலர் தங்களின் கூடுதல் வருமானம் தொடர்பான விவரங்களை மக்களிடம் மறைத்து வருவதாக புதிய அறிக்கை ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. லொபி வாட்ச் அமைப்பு வெளியிட்ட டிரான்ஸ்பரன்சி ரிப்போர்ட் 2025 அறிக்கையின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் 44% பேர் நிறுவனங்கள் மற்றும் சங்கங்களில் இருந்து பெறும் கூடுதல் வருமானத்தை முற்றிலும் அறிவிக்காமல் மௌனம் காக்கின்றனர். அதேபோல் அனைத்து கூடுதல் வருமான விவரங்களையும் முழுமையாக வெளிப்படையாக அறிவிக்கும் உறுப்பினர்கள் 27% மட்டுமே என்பதும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது 2024 ஆரம்பத்தில் வெளியான ஆய்வோடு ஒப்பிடும் போது சுவிட்சர்லாந்து அரசியலில் வெளிப்படைத்தன்மை முன்னேற்றமின்றி தேக்கமடைந்துள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த ஆண்டு அறிக்கையில் முதல் முறையாக லாபி வாட்ச் அமைப்பு முழு வெளிப்படைத்தன்மை மற்றும் பகுதி வெளிப்படைத்தன்மை என்ற இரண்டு பிரிவுகளை தனித்தனியாக ஆய்வு செய்துள்ளது. இதன் மூலம் முழுமையாக நேர்மையாக சொத்து மற்றும் வருமான விவரங்களை வெளியிடுபவர்கள் மிக குறைவானோர் மட்டுமே என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து அரசு இரண்டாவது ஆப்கான் குற்றவாளியை ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தியுள்ளது. கடந்த ஆண்டு தோல்வியடைந்த மீள அனுப்பும் முயற்சிக்கு பிறகு தாலிபான் ஆட்சியோடு சுவிட்சர்லாந்து மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகள் தற்போது பலனளிக்க தொடங்கியுள்ளதாக தெரிகிறது. டிசம்பர் நடுப்பகுதியில் மேலும் ஒரு குற்றவாளி காபூலுக்கு நாடு கடத்தப்பட்டதை சுவிட்சர்லாந்தின் குடிவரவு விவகாரங்களுக்கான மாநில செயலகம் உறுதிப்படுத்தியது. சுவிட்சர்லாந்தில் குற்றச்சாட்டுகளுக்காக தண்டனை பெற்றுள்ள 20 ஆப்கான் குடிமக்களில் இதுவரை இருவரே நாடு கடத்தப்பட்டுள்ளனர். 2021 முதல் தாலிபான் ஆட்சியில் இருப்பதால் தாலிபான் அரசோடு சுவிட்சர்லாந்துக்கு அதிகாரப்பூர்வ தூதரக உறவுகள் இல்லாத நிலையில் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தல் நடவடிக்கைகள் கடினமாக இருந்து வருகின்றன. ஒரு ஆண்டுக்கு முன்பு ஒரு ஆப்கான் குற்றவாளியை நாடு கடத்தும் முயற்சி தோல்வியடைந்தது.
காபூலில் விமானம் தரையிறங்கிய பின்னரும் அந்த நபர் மீண்டும் சுவிட்சர்லாந்துக்கு திரும்ப அனுப்பப்பட்டார். அதன் பின்னர் எதிர்கால நாடு கடத்தல் நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்வதற்காக கடந்த ஆகஸ்டில் அதிகாரப்பூர்வமற்ற தாலிபான் அரசின் பிரதிநிதிகளை ஜெனீவா விமான நிலையத்துக்கு பேச்சுவார்த்தைக்காக அழைத்திருந்தது. தாலிபான் பிரதிநிதிகள் 20 ஆப்கான் குற்றவாளிகளில் 13 பேரை அடையாளம் கண்டுள்ளனர். இவர்களில் ஒருவரே டிசம்பர் மாதத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்ட நபர் ஆவார். மேலும் கூடுதல் நாடு கடத்தல் நடவடிக்கைகளுக்கான தயாரிப்புகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.